ரொட்டி, சிவரொட்டி, சிவரொட்டி பார்த்தீங்களானே, வாங்குங்க. பிறகு முடிஞ்சா பிறகு நாங்கள் இதுக்கா இந்த இதில் என்ன சொல்கிறோம், ஒரு ஆட்டில் ஒரு ஆட்டில் ஒரு சிவரொட்டி தான் வரும். அப்போ இவ்வளவு சிவரொட்டியையும் நான் போய் நின்று ஒன்றா வாங்கி வாங்கி எடுத்து சேர்த்தது. அப்போ அவ்வளவு பெருமதி என்றபடியாக தான் இதை நான் உங்களுக்கு காட்டுறது. சிவ எனக்கு ஒரு வீடு தேவைப்படுது. ஆர்டியாவது இருந்தால் வெம்பிலியிலிருந்து கிட்டடிய ஒரு வெம்பிலியிலிருந்து ஒரு அஞ்சு ஆறு மைலுக்குள்ள ரெய்னஸ்லேன், சவுத் கரோ, ஹாரோ, அதே மாதிரி பினர், இஞ்சால கிரீன்வேர்ட், கிரீன்ஃபோர்ட், ஈலிங், அங்கால சவுத்தோல், ஹெய்ஸ், இந்த ஏரியாக்கள் யாராவது வீடு நீங்கள் ரெண்டு கொடுக்க இருந்தீங்களாண்டா என்ன தொடர்பு கொள்ளுங்கோ. எனக்கு பர்சனலாக வேணும். நான் கேமரா எடுக்கிறோன்னு யோசிக்கிறான். நீ ரெண்டு அந்த ஒரு மணத்தியாலம் வந்தே எங்கட மண்டையை போட்டு உருட்டுற, அதை செய்யலை இதை செய்யலை, ஈரலை வெட்டையில இதை வெட்டையிலண்டு பக்கத்தில் இருந்தீங்கண்டா நீ என்ன செய்வேன்ட்டு அவன் உள்மனம் சொல்லுது. அப்படிதான்டா கிட்டத்தட்ட அவன் உள்மனம் சொல்லுது. பாரு, நான் சொல்லுவேன் அடிக்கடி, எலும்பு இறைச்சி கொழுப்பு, இறைச்சி கொழுப்பு மேலே வார் அடுக்கடுக்காக இருக்கும் தெரியும். இல்லை எங்களுக்கு ஒரு கிலோ வேண்டாம், எங்களுக்கு ஒரு முழு முயல் தான் வேண்டும்னு சொன்னால் பக்கண்டு தம்பி என்ன செய்வான்னு சொன்னால் இப்படி ஒரு முழு முயலை தருவான். அது ரெண்டு ரெண்டரை கிலோ வரும். இல்லை இதுவும் உங்களுக்கு பிடிக்கலான்னு இதை எனக்கு கவனம் வச்சு கொடுங்க, நான் குப்பையில் போடணும், கவனம் வச்சுருக்கோம். அப்புறம் கஸ்டமர் கேட்டால் விற்று அது அப்புறம் காசு ஆகி எந்த பொக்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு சம்பளமாகி எவ்வளோ எவ்வளோ சட்டச்சிக்கல். அடே பீஃப் லிவர் எழுதி இதுதான் மெயின். காட்டுக்கோழி சாப்பிட்ற நீங்கள் இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே சாப்பிட்ருங்கோ. எனி அக்டோபர் மாதம் தான் சீசன். இந்த முப்பத்தோராம் தேதி கேட்கக்கூடாது. என்ன எலும்பு ஒளிச்சு வச்சு வைக்கிறீங்களோண்டு, ஒளிச்சு வச்சில்ல என்ன இறைச்சின்னாலும் கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையுண்டு, அதாவது இந்த கடையும் ஒரு கதையுண்டு. வழமை போல் இந்த கிழமையும் கொஞ்சம் லேட்டாக, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை லேட்டாக வடிவாக படுத்துக்கிறது, பகல் பகலாக படுத்து நித்திரையில் அங்கே கொண்டுட்டு உதம்பி வந்து ஒரு வீடியோ செய்ய வந்து வந்து நிற்கிறேன். வேலையில் நின்றவங்க எல்லா நேரமும் ஒழுங்காக செய்கிற நீங்கள் இப்போ வீட்டை போக விடாமல் எங்களை பிடிச்சி வச்சு வீடியோ எடுக்கிறீங்க நீங்கள் பூர்வம் நிற்கிறாங்க. எனிவே என்னென்ன சாமான் எங்கட கடைக்கு வந்திருக்குன்னு சொல்ல போகிறேன். அத்தோட யூகேல ஆறாவது பிஸ்னஸ் விற்க இருந்தீங்கள் என்றால் என்ன தொடர்பு கொள்ளுங்கோ. என்னட்ட நிறைய பேர் கேட்கினம், எங்கேயாவது கடை விற்க இருக்கா, ரெஸ்டாரண்ட் விற்க இருக்கா, சிக்கன் கடை விற்க இருக்கா, ஆஃப் லைசன்ஸ் விற்க இருக்கா, சூப்பர் மார்க்கெட் விற்க இருக்கான்ட்டு கன பேர் போன் அடிச்சு கேட்கினோம். ஆறாவது கடையில் விற்க இருந்தீங்களா என்ன தொடர்பு கொள்ளுங்கோ, என்னட்ட கேட்குறாங்களே கனெக்ட் பண்ணி விடுவேன். அல்லது விற்கிறதுக்கு நீங்களோட கடைகளுக்கு எதுவும் ப்ரோமோ வீடியோ செய்யணும் என்றாலும் என்ன தொடர்பு கொள்ளுங்கோ, செய்திடலாம். அத்தோட ஏதாவது ரெஸ்டாரண்ட், மெயினாக சாப்பாடு தான், சாப்பாட்டு ரெஸ்டாரண்ட் ஃபுட் ரிவ்யூ செய்யணும் என்றால் நல்ல ரெஸ்டாரண்ட்டாக இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கோ, செய்வோம் ஃபுட் ரிவ்யூ.
வேறு என்ன வாங்கோ எந்த கடையை பார்ப்போம். அப்போ ராசா அப்படியே எடுத்து எடுத்து தாயா என்ன தர போகிறேன்?
மான்.
ஓகே, இது வந்து மான் ஒரு கிலோவா ஒரு கிலோ மான் இறைச்சி வெட்டி பங்கடிச்சு வச்சிருக்கிறாங்க. கலரை பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ன்னு சொல்லி தெரியும். சரியோ? ஏழுதான் இப்படி இதில் ரயில பங்கடிச்சு வச்சுக்கண்டா இந்த பார்க்கிங் பிரச்சனை. இந்த சைட் ரோட்டில் வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு வந்த உடனே எடுத்துக்கொண்டு போகலாம். ரெண்டாவது ஃப்ரீசரில் இப்படி ரேயில் பேக் பண்ணுற கொண்ட ஃப்ரீசர் பண்ணிங்கண்டா அதை இலக்கி சின்ன வெட்டுறதால இழக்கிறது சரியான ஈஸி. உருண்டையாக காட்டுறதை விட இப்படி கொண்ட ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா இதாக இருக்கும், இழக்கிறது ஈஸி. ரெண்டாவது ஒரு வடிவாகவும் இருக்கும், நீட்னஸாகவும் இருக்கும். இதுக்குள்ள ஒரு கிலோ மான் இருக்குது. இதுக்குள்ள முந்நூறு கிராம் எலும்பும் எழுநூறு கிராம் இறைச்சியும் போட்டு பேக் பண்ணியிருக்குது. கேப்பிங்கள் எங்கடா எலும்பை காணல, எலும்பு கீழே போட்டிருக்கு, இறைச்சி மேலே இருக்குது. ஏன் மேலே இறைச்சி கீழே எலும்புண்டா மேலே எலும்பை போட்டால் அந்த பொழுத்தியில் குத்தி பிஞ்சு போயிடும். பிறகு கேட்கக்கூடாது என்ன எலும்பு ஒளிச்சு வச்சு வைக்கிறீங்களோண்டு. ஒளிச்சு வச்சில்ல, என்ன இறைச்சின்னாலும் எலும்பு போட்டு சமைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் அளவாக முந்நூறு கிராம் எலும்பு போட்டு எழுநூறு கிராம் இறைச்சி போட்டு வச்சுக்கிறோம். வேறு என்ன ஏற போகிற தாயா? மர. அது மான், இது மர. இது நல்ல மர பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக பர்ஃபெக்டாக இருக்குன்ட்டு. அதே மாதிரி தான் இதுக்குள்ளேயும் முந்நூறு கிராம் எலும்பு எழுநூறு கிராம் இறைச்சி. இந்த இறைச்சி இந்த சைஸை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ரெட் கலராக எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். கேமரா தம்பி வடிவாக காட்டுங்க. வேறு தாங்க ஐயா.
காட்டுக்கோழி.
ஓகே, இதுதான் மெயின் காட்டுக்கோழி. சாப்பிட்ற நீங்கள் இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே சாப்பிட்ருங்கோ. எனி அக்டோபர் மாதம் தான் சீசன். இந்த முப்பத்தோராம் தேதிக்கு பிறகு காட்டுக்கோழி வெடி வச்சால் இல்லீகல். அப்போ முப்பத்தோராம் தேதிக்கு முதல் காட்டுக்கோழி சாப்பிட்ற ஆசை இருக்கிறார்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க. முப்பத்தோராம் தேதிக்கு பிறகு இந்த இறைச்சி வந்து இல்லீகலாக போயிடும். பிறகு அக்டோபர் மாதம் தான் பிறகு லீகலாக வரும். இப்போ ஒரு குறிப்பிட்ட சீசனுக்கு மட்டும்தான், அக்டோபர் டு ஜனவரி எண்டு வரையும் தான் இந்த இந்த இறைச்சி விற்கலாம் அல்லது லீகலாக இருக்கும். சரிதானே? அதால் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒக் இந்த மாதம் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதிக்குள்ள வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கு பிறகு நாங்கள் காட்டுக்கோழி விற்க மாட்டோம். அதுக்கு பிறகு விற்றால் அது இல்லீகல். சரிதானே? காட்டுக்கோழி எங்கள்கிட்ட இருக்குது.
உரிக்காது.
இது காட்டுக்கோழி உரிக்காதது முழுசாக இருக்குது பாருங்க. வெடி வச்சு தான் இது வாரது. இந்த வெடி வச்சு இந்த ரெட்டாக எடுக்கிற வந்து வெடிபட்ட இடங்கள் வெடி வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வரும். உங்களுக்கு சின்ன வெட்டி தருவாங்க காட்டுக்கோழி.
முயல்.
அதே மாதிரி காட்டு முயல், மற்ற பேசுறீங்களா? காட்டு முயல் இது ஒரு கிலோவாக வெட்டி வச்சிருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஒரு கிலோ வேணுமென்றாக்களுக்கு இல்லை எங்களுக்கு ஒரு கிலோ வேண்டாம், எங்களுக்கு ஒரு முழு முயல் தான் வேண்டுமென்று சொன்னால் பக்கண்டு தம்பி என்ன செய்வான்னு சொன்னால் இப்படி ஒரு முழு முயலை தருவான். அது ரெண்டு ரெண்டரை கிலோ வரும். இல்லை இதுவும் உங்களுக்கு பிடிக்கல அண்ணன் இது எனக்கு பழசு மாதிரி இருக்குன்னா புதுசாங்கண்டா உள்ளுக்கு இருந்து புதுசாக எடுத்து உரிச்சு தருவான். சரியோ? காட்டு முயல் அப்படிதான் சொல்லுவீங்க. இல்லாட்டி இல்லை இப்போ எடுத்து காட்ட வேணாம்.
எடுத்து காட்டவா?
அப்புறம் கேமரா காட்டி விட்டீங்கன்னா அப்புறம் அது வந்த வார கஸ்டமருக்கு காட்டுங்க. வேறு என்ன தர போகிறீங்க?
Beef.
Okay, ஓகே, மாட்டு இறைச்சி வந்து எலும்பில்லாத இறைச்சி.
Beef bone
அதாவது இந்த மஸ்கெட் போடுறார்கள், மஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்க. என்னென்னு சொல்ல என்ன சொல்கிறாங்க, பிரிஸ்கெட்டில் அங்கே ஒன்று போடுவாங்களே இதை ஊரில், அப்படி சதுர துண்டாக போடுவாங்களே, அப்படியே பாய் மாட்டு இதில் தருவாங்க.
பிரிஸ்கெட்.
ரோஸ்டட் பீஃப் ரோஸ்டட் பாத்தியா, பீஃப் ரோஸ்டட்டுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி இருக்குது. இதை விட உங்களுக்கு இன்னும் க்ளீனாக அல்லது வேறு இறைச்சி வேண்டாம் உள்ளுக்கு இருந்து வெட்டி தருவாங்க. இது ஒரு கிலோ போன்லெஸ் வெட்டி வச்சிருக்கு. கலரை பார்த்தீங்கன்னா தெரியும் புதுசாக பழசாண்டு. சரிதானே? பாருங்கள் மாட்டு இறைச்சி. இந்த சுவரொட்டி கதையை கேட்டால் தான் எந்த சிரிப்பில் எவ்வளோ என்ன கூட இருக்குது தூக்கி காட்டு.
இவ்வளோதான் இருக்கு.
இவ்வளவு தான் இருக்குது. போன முறை கிழமை இந்த சுவரொட்டி ரெண்டு பாக்ஸாக கொண்டு வந்து வச்சு வீடியோ எடுத்து விட மூன்றாம் நாள் புஷ்கன்னு போயிட்டுது. இந்த முறை சிவரொட்டி வந்திருக்குது. நல்ல பாருங்கோ, இதை கொண்டாயா எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதை காட்டுறேன்னு பாருங்கோ. ஏ சிவரொட்டி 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 பார்த்தீங்களானே, வாங்குங்க. பிறகு முடிஞ்சா பிறகு நாங்கள் இதுக்கா இந்த இதில் என்ன சொல்கிறோம், ஒரு ஆட்டில் ஒரு ஆட்டில் ஒரு சிவரொட்டி தான் வரும். அப்போ இவ்வளவு சிவரொட்டியையும் நான் போய் நின்று ஒன்றா வாங்கி வாங்கி எடுத்து சேர்த்தது. அப்போ அவ்வளவு பெருமதி என்றபடியாக தான் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சிவரொட்டி நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல சிவரொட்டி இருக்குது. நல்ல பெரிய சிவரொட்டியும் இருக்குது. வாங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட இருநூற்றம்பது கிலோ இருநூற்றம்பது கிராம் வரும் சிவரொட்டி. பாருங்கள், சிவரொட்டியும் வந்திருக்கு. அதே மாதிரி கோழியின் இதயம் ஹார்ட் ஒரு கிலோ பேக்.
சிக்கன்
இது என்ன விலை? ஒரு கிலோ மலிவு தான், ஆறு பவுன்ஸ் ஒரு கிலோ இருக்குது. பாருங்க சிவரொட்டி.
காட்டு இது நாட்டு சேவல்.
ஆ இது ஊர் சேவல். அது நான் நார்மலாக எங்கள்கிட்ட இருக்கும். அப்போ அதை நான் பெருசாக உங்களுக்கு காட்டணும் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஊர் சேவல் இருக்கும். இப்படி ஒரு கிலோ வட்டி பங்கு வட்டி தருவாங்க. இல்லை புதுசாக போட மாட்டா, உள்ளுக்கு இருந்து புதுசு தான், உள்ளுக்கு இருந்தும் முழுசாக எடுத்து வட்டி போட மாட்டாலும் தருவாங்க.
ஈரல்னா
தாங்க. ஓகே, இது வந்து கோழியின் ஈரல், அது வந்து ஆட்டின் ஈரல். இருபத்தஞ்சு கிலோ மாட்டின் ஈரல் கொண்டு கொடுத்த நான் வீட்டு கவனம் வச்சுக்கிறாங்க. குப்பையில் போடணுமெண்டாக்காண்டி கவனமாக உள்ளுக்கு வச்சுக்கிறாங்க. அப்படி விசுவாசமான இந்த ஸ்டாஃப்.
ஆட்டி
எங்க ஐயா மாட்டின் இல்லைங்க ஐயா, இந்த குஞ்சு நேற்று நீங்கள் தானே ஐயா வேலை செய்யுங்கள். ஒரு பாக்ஸ் கொண்டு வந்து நான் மாட்டீரல் லிஃபி என்று எழுதினபடியே பாக்ஸுக்குள்ளே இருக்கும் பாருங்க.
அந்த ஒயிட் கலர் கீழே இருக்கு.
எஸ், கவனம் வச்சு கொடுங்க, வேண்டாம் குப்பையில் போடணும். கவனம் வச்சுருக்கோம். அப்புறம் கஸ்டமர் கேட்டால் விற்று அது அப்புறம் காசு ஆகி எந்த பொக்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு சம்பளமாகி எவ்வளோ எவ்வளோ சட்டச்சிக்கல்.
நான் பீஃப்னு சொன்னார்,
அடே பீஃப் லிவர் எழுதிக்கிட்டா அம்பியால.
படிக்கவே இல்லை.
சரிதானே? பாருங்க, நேற்று பின்னர் கொண்டாந்து இருபத்தி ரெண்டு கிலோவோ இன்னும் சம்திங் பீஃப் லிவர் கொடுத்தேன். கவனமாக வச்சுக்கிறாங்க கூல் ரூமில். விற்றா காசாகி எந்த பொக்கெட்டுக்கு வந்து திருப்பி அவங்களுக்கு சம்பளமாக போனாலும் சிக்கன் தானே. அதனால் விற்கா வித் விற்றுடக்கூடாது கவனமாக வச்சுக்கிறாங்க. கவனமாக வச்சுட்டு கணக்காத்துக்கு பின் டேட் வரைக்கும் பில்லை போட்டுருங்கவா. ஏன்னா மறந்துடக்கூடாதா? வேறு என்ன போகிறீங்க? ஆ காட்டுப்பண்டி காட்டுப்பண்டி தூக்கி தாங்க ஒரு பீஸை. சரிதானே?
இதுதான் எங்களோட ஸ்பெஷல் ஐட்டம். நல்ல கொழுப்போட இறைச்சியும் இருக்குது. இல்லை எங்களுக்கு இதில் கொழுப்பு கூட வேண்டாம், இறைச்சி தான் வேணுமெண்டா கூட இறைச்சியும் சின்னதாக வெட்டி அல்லது சின்னதாக தருவாங்க. ஒன் கிலோவாக வெட்டியும் ஆல்ரெடி வச்சுக்கிறாங்க. இது அந்த விழாப்பாட்டத்துக்கு இதான் மேலே நடக்கிற விழாப்பாட்டு. இதை தான் இதை வைங்க, இதை வைங்க. அவங்க தொங்கல் இருக்கான், தொங்கல் அதான் மற்ற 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 அதான் அதான் சரி. இங்கே பாருங்க விழாப்பாடு. நான் சொல்லுவேன் அடிக்கடி, எலும்பு இறைச்சி கொழுப்பு இறைச்சி கொழுப்பு மேலே வார் அடுக்கடுக்காக இருக்கும். தெரியுதா? வடிவா கேமராக்காரன் தம்பி சூம் பண்ணி காட்டு. சரிதா? நல்ல வண்டி இருக்குது. அதே மாதிரி ஒரு கிலோவா இது வந்து அளவா அளவா அந்த என்ன ரீசனபிளாக ஒரு கறிக்கு எவ்வளவு வார் வேணும், எவ்வளவு இறைச்சி வேணும், எவ்வளவு எலும்பு வேணுமெண்டு. இது எலும்பு ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும், ஒரு இருநூறு கிராம் வார் இருக்கும். மிச்ச இறைச்சி போட்டு வடிவாக பேக் பண்ணி வச்சிருக்கு. இது ரீசனபிளாக எல்லாரும் இது வன்னிக்காட்டுக்கு செய்வராது, வன்னிக்காட்டுக்கு அந்த பாட்டு. இது வந்து கோமனா எல்லாரும் சாப்பிடக்கூடிய மாதிரி. சரி தானே பையா? மற்றது பேபி சிக்கன் இருக்குது, ஆட்டீரல் இருக்குது, அங்கால ஆட்டின் ஹார்ட் ஹார்ட் இருக்குது, மாடு இருக்குது, அதெல்லாம் நார்மலாகவே இருக்குது. அதை விடுங்க. எங்கள்கிட்ட புதுமையாக உள்ள ஐட்டத்தை மட்டும் காட்டுவோம். ஸ்பெஷல் காட்டுக்கோழி. காட்டுக்கோழி இந்த மாதம் முப்பத்தொராம் தேதி புஷ், அதுக்கு பிறகு விற்கலாது. வேறு என்ன உள்ளுக்கு பா மாமி, உள்ளுக்கு என்ன மாதிரி? ஆ வரலாமா உள்ளுக்கு? நீங்கள் வழியாக வாங்க.
உடல்.
க்ளீன் பண்ணுறீங்களா? ஓகே ஓகே வாங்க ஐயா. இந்த செக்ஷன் இந்த செக்ஷன் வந்து ஊராடு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, ஊராடு இருக்குது. இந்த துணி போட்டு கட்டிக்கிறது அவ்வளவும் பண்டி ஒன்று ரெண்டு எல்லாம் நிறைய பண்டி இருக்குது. தேவையான அளவுக்கு பண்டி நீங்கள் கேட்குறத வட்டி தருவாங்க. இதில் ஒரு ரெண்டு ஒரு மானும் ஒரு மரையும் கிடக்குது. இது மரையான இது மர, இது மான் கிடக்குது. பாருங்கள், எல்லாமே ஸ்டாக் இருக்குது. கூல் ரூம் இப்போ பெருசாக்கினா பிறகு நல்ல விட்டு வீதியாக இருக்குது. காட்டுக்கோழி எல்லாம் இங்கே நிறைய வந்திருக்குது. காட்டுக்கோழி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக காட்டுக்கோழி இருக்குது. பாருங்கள், நீங்கள் கேட்ட உடனே எடுத்து வெட்டி தருவாங்க. பொடிகள், காட்டுக்கோழி, பேபி சிக்கன், சிவரொட்டி எல்லாமே இருக்குது. வேறு என்ன, வாங்க வெளியில் போய் கொஞ்சம் கதைப்போம். அப்படியே நீங்கள் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், உங்களோட ஜாப்பை நீங்கள் செய்யுங்க. அந்த மாதிரி எல்லா சாமானும் இருக்குது. என்ன இன்றைக்கு லேட்டாக போடுறேன், அதாவது வெள்ளிக்கிழமை இரவு போடுறேன், இப்பயே சுட சுட ஏற்றி விட்றேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து வாங்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அவை இந்த கடையை சொல்லுங்க, வந்து வாங்கட்டும். ஒன்று நான் தொழில் செய்தாமல் இருக்கும், ரெண்டாவது நல்ல இறைச்சியை நீங்கள் சாப்பிட்டு தான் இருக்கும். அவங்க வந்து கேட்பீங்களா நல்ல இறைச்சின்னு புழுகுறியாண்டு வந்து வாங்கி சாப்பிட்டு போட்டு கொமெண்ட்ஸில் எழுதுங்க. நான் உண்மையை சொல்கிறேன்னா பொய்யை சொல்கிறேன்னா புழுகுறேனான்னு சொல்லி சொல்லுங்க. எங்கட கடை இறைச்சி வேறு எங்கெங்க இருக்குன்னு சொல்லி கேட்குற நீங்கள், கர்நாடகத்தில் இருக்குது. இந்தியாவில் லோக்கலுக்குள்ள சவுத் குரோ பக்கம் அல்லது ரெய்னஸ் லேன் அந்த ஏரியாவில் உள்ள நீங்கள் நீங்கள் சவுத் குரோவில் இருக்கிற சவுத் கரோவில் இருக்கிற ஃபுட் அண்ட் வைன் ஷாப்பில் இருக்கும். Food and wine South Harrow, அதே மாதிரி பெஸ்ட் ஃபுட் சவுத் கரோ, இந்த ரெண்டு கடையிலையும் எங்களோட இறைச்சி இருக்கும். அதே மாதிரி டூட்டிங் பக்கம் இருக்கிற நீங்கள் ஏலக்கா சூப்பர் மார்க்கெட், ஏலக்காய் சூப்பர் மார்க்கெட்டில் எங்களோட கடை இறைச்சி வீக்கெண்ட்லாம் இருக்கும். வெள்ளி சனி ஞாயிறுலாம் கண்டிப்பாக இருக்கும், வாங்குங்க. அவுட்டில் வந்து கோகுலம் என்ற கடை வந்து மென்செஸ்டரில் இருக்குது, அவை டைம் வீக்கெண்டில் இருக்கும். அதே மாதிரி இங்கே லூட்டன் என்ற இடத்துல லூட்டன் சிட்டியில் வந்து விவசாயி களஞ்சியத்தில் இருக்கும். அதே போல் கவுண்ட்ரியில் வந்து ஸ்மார்ட் வில்லேஜ் என்ற கடையில் இருக்கும். பேர்மிங்கத்தில் வந்து நிலானி சூப்பர் ஸ்டோர், மற்றது நிலா ஸ்டோர், நிலா ஸ்டோர் அங்கே ரெண்டு கடையில் இருக்குது. அதே மாதிரி நியூ போர்ட் என்ற இடத்துல வந்து ஒரு அது எனக்கு இந்த கடையின் பேர் ஐயா வேண்டாம் சொல்கிறேன். அதே மாதிரி டெவன் என்ற இடத்துலேயும் இருக்குது, வாங்கினோம். லிவர்பூலில் கவிதான்ற ஒரு கடை இருக்குது. மற்றது இன்னும் ஒரு கடை லிவர்பூலில் என்னென்னு சொன்னால் அது நான் நீங்கள் லிவர்பூலில் இருக்க நீங்கள் கேளுங்க, மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணி விட்றேன் இந்த கடையில் பேர் ரெண்டு. இந்த இடங்களில் வீக்கெண்டில் இருக்கும். மற்ற வேறு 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 சிட்டியில் உள்ள தமிழ் கடைக்காரர் இப்போ ஃப்யூச்சரில் வந்து வந்து வாங்கி கொண்டிருக்கணும். அவையில் யார் யார் யார்கிட்ட வாங்கிக்கணும்டா உங்களுக்கு கிட்ட உள்ள தமிழ் கடையை நான் அறிமுகப்படுத்தி விடுவேன், அங்கே நீங்கள் வாங்கலாம். அதோட யார்கிட்டயாவது பிஸ்னஸ்கள் இருந்தால் எங்கேயாவது பிஸ்னஸ் ஏதாவது நீங்கள் விற்க வச்சுருந்தீங்களா அண்டா என்ன இன்வோ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். என்னட்ட கேட்குறாங்களே நான் உங்களை கனெக்ட் பண்ணி விடுவேன். இது லாப நோக்கம் இல்லை, உதவி நோக்கத்தோட உங்களை உங்கள்கிட்ட உங்களை நான் கனெக்ட் பண்ணி விட்டேன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் பிஸ்னஸை எண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது வீடியோ கால் ரெஸ்டாரண்ட்டுக்கு செய்யணும்னா கூட என்ன தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாவது மெயினானது, எனக்கு ஒரு வீடு தேவைப்படுது. ஆர்டியாவது இருந்தால் வெம்பிலியிலேருந்து கிட்டடிய ஒரு வெம்பிலியிலேருந்து ஒரு அஞ்சு ஆறு மைலுக்குள்ள ரெய்னஸ்லேன், சவுத் கரோ, ஹாரோ, அதே மாதிரி பினர், இஞ்சால க்ரீன்வேர்ட், க்ரீன்ஃபோர்ட், ஈலிங், அங்கால சவுத்தோல், ஹெய்ஸ், இந்த ஏரியாக்கள் யாராவது வீடு நீங்கள் ரெண்டு கொடுக்க இருந்தீங்களாண்டா என்ன தொடர்பு கொள்ளுங்கோ. எனக்கு பர்சனலாக வேணும். நான் இஞ்சால மூ தூரத்தில் இருக்கிறதால வந்து வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் உங்கள்கிட்ட இருக்குமான்னு சொன்னால் என்ன தொடர்பு பண்ணீங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வீடு எனக்கு ரெண்டுக்கு தேவை, பிரச்சனை இல்லை. ரெண்டு நான் ஒன் டைமுக்கு தருவேன், பயப்படாதீங்கோ. ரெண்டு எல்லாம் எனக்கு ஒரு வீடு ஒன்று தேவை. யார்கிட்டயா இருந்தீங்கன்னா என்கிட்ட வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்கு அதை உதவியாக செய்தீங்கன்னா நான் அந்த வீடு உங்களோட வீட்டில் இருந்து கொண்டு நான் அந்த பிஸ்னஸை ரன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நான் இருக்கிறத வந்து இந்த வீ எந்த கடையிலேருந்து சரியாக பன்னெண்டு மைல் வழியால் கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலம் எடுக்குது அங்கேருந்து வந்து போகிறதுக்கு. அப்போ ஒரு நாளைக்கு வந்து போகிறதுக்கு வாரது போகிறது சேர்த்து ரெண்டு மணத்தியாலம் அதுக்குள்ளே போயிடுது. அதால் எனக்கு நீங்கள் யாராவது உதவி செய்தீங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ மற்றது இவங்க யோசிக்கிறாங்க, கேமரா எடுக்கிறவன் யோசிக்கிறான், நீ ரெண்டு அந்த ஒரு மணத்தியாலம் வந்தே எங்கட மண்டையை போட்டு உருட்டுற, அதை செய்யலை இதை செய்யலை ஈரலை வெட்டையில இதை வெட்டையிலண்டு பக்கத்தில் இருந்தீங்கண்டா நீ என்ன செய்வேன்ட்டு அவன் உள்மனம் சொல்லுது. அப்படிதான்டா கிட்டத்தட்ட அவன் உள்மனம் சொல்லுது. பாருங்க, நான் சொ உள்ளதை சொன்னாலும் அவன் கோவிக்கிறான். சரி, ஓகே, எனிவே கடை போட்டுற டைம் நாம் எழுத்தடிச்சு இருக்கக்கூடாது. முடிக்கிறேன் வீடியோவை.
Keddije Kili. ஆ அடிக்கடி கொமெண்ட்ஸில் எழுதுறியால் தண்ணியாக போட்டு கேட்குறேன். டேய், தண்ணி போடுற எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறேன்டா, நான் குடிக்கிறேன்டா. நீங்கள் சொல்லி சொல்லி என்ன குடிக்க வச்சிருக்கிற உனக்கு குடிப்போம். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.